நீங்களும் உங்களின் விற்பனைக்குரிய இடம், தோட்டம் மற்றும் வீட்டை விற்பனை செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு விளம்பரத்திற்கும் நிபந்தனைக்கு உட்பட்டு கட்டணம் வசூலிக்கப்படுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோவில் குடியிருப்புகளுக்கு மத்தியில் இரண்டு சைட்டுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். பிளாட் நம்பர் 7, 8ன்னு இரண்டு ஜாயிண்ட் சைட்டுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டு இடங்களும் வடக்கு பார்த்திருக்கு. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறாங்க. டிஸ்ட்ரிக்ட் வைஸில் போஸ்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக டிஸ்ட்ரிக்ட் வைஸில் வாட்ஸ்அப் குரூப்பில் நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. இந்த இடம் ஈரோடு மாவட்டமில் லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் ஈரோடு மாவட்டமில் பெருந்துறை டு கோபி ரோட்டில் இருக்கக்கூடிய சிறுவலூர் ஜிஹெச்க்கு நியரில் சிறுவலூர் மெயின் ரோட்டில் இருந்து 60 அடி தூரத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இரண்டுமே வடக்கு பார்த்த சைட்டுங்க. சைட் நம்பர் 7 மற்றும் 8. இது டைரக்ட் ஓனர் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. புரோக்கர்களை காண்டாக்ட் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ட்ரை லேண்டு. மொத்தமாக 10.75 சென்ட் இருக்குது. ஒரு சைட்டில் 1887 சதுர அடியும் இன்னொரு சைட்டில் 2826 சதுர அடியும் இருக்குது. 23 அடி ரோடு பேஸில் இந்த இடங்கள் அமைஞ்சிருக்கு. ஒரு சென்ட் இடத்தின் விலை 3,50,000. உடனடியாக கிரயம் பண்ணுறவங்களுக்கு விலையை கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடங்கள் தனித்தனியாகவும் விற்பனைக்கு கிடைக்குங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.